Iqbal kalvi five minutes daily in English day three. இன்று மூன்றாவது நாளில் வவ்வல்ஸ் சம்பந்தமாக ஏ அண்ட் the போன்ற வார்த்தைகளை எப்படி பயன்படுத்துவது என்பதை பற்றி பார்ப்போம். ஆங்கிலத்தில் vowels A E I O U என்ற எழுத்தை முதலெழுத்தாக கொண்ட வார்த்தைகளுக்கு முன்னால் ஆன் சேர்க்க வேண்டும். ஏ சேர்க்கக்கூடாது, ஆன் சேர்க்க வேண்டும். வவ்வல்ஸ் எழுத்தை முதல் எழுத்தாக ஏ இ ஐ ஓ யு போன்ற எழுத்துகள் வரக்கூடிய வார்த்தைகளுக்கு ஆன் சேர்க்க வேண்டும். An apple, an aeroplane, an eye, an eagle, an idea, an idli, an ocean, an office, an umbrella, an angle போன்ற வார்த்தைகளுக்கு முன்னால் office, ocean, idli, idea, eagle, eye போன்ற வார்த்தைகளுக்கு முன்னால் அன் சேர்க்க வேண்டும். இவை அல்லாது, வவ்வல்ஸ் எழுத்து அல்லாது மற்ற எழுத்தாக முதலில் கொண்டு வரும் வாக்கியங்களுக்கு ஏ சேர்க்க வேண்டும். A girl, a dog, a computer, a tree, a bird போன்ற பறவைகள், கம்ப்யூட்டர், பொருட்கள், உயிரினங்கள், டாக், கேர்ள், பெண் போன்ற வார்த்தைகளுக்கு முன்னால் ஒரு என்ற வார்த்தை வரும்போது ஏ சேர்க்க வேண்டும். இந்த ஆப்பிள், ஏரோப்ளேன், ஐ, ஈகிள் என்ற வார்த்தைகள் ஒன்று வரும்போது ஏ அன் சேர்க்க வேண்டும். மேலும் சன், முன் போன்ற நமக்கு அறிந்த சூரியன், சந்திரன் போன்ற பெற்ற நட்சத்திரங்கள் ஆகியவற்றுக்கு முன்னால் தி சேர்க்க வேண்டும். ஈஸ்ட், வெஸ்ட் திசைகள் சம்பந்தப்பட்டவைக்கும், வெஸ்ட், நார்த்து போன்றவைக்கும் தி சேர்க்க வேண்டும். கங்கேஸ் நதிகள் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளுக்கும் தி சேர்க்க வேண்டும். ஹிமாலயஸ் மலைகள் சம்பந்தப்பட்ட வார்த்தைகளுக்கு முன்னாலும் தி சேர்க்க வேண்டும். மேனேஜர், பிரின்சிபால் போன்ற பதவி சம்பந்தப்பட்ட வார்த்தைகளுக்கு முன்னாலும் தி சேர்க்க வேண்டும். கீதா, பைபிள் போன்ற பழைய புராணங்கள், போன்ற பழைய புராணங்கள் புத்தகங்களின் முன்னாலும் தி சேர்க்க வேண்டும். தி கீதா, தி பைபிள். வீணா, கிட்டார் போன்ற மியூசிக்கல் சம்பந்தப்பட்ட பொருள்களுக்கும் தி சேர்க்க வேண்டும். The sun, the moon, the east, the west, the Ganges, the Himalayas, the manager, the principal, the Gita, the Bible, the veena, the guitar. இவற்றில் தியை தவிர ஆனோ இதையோ சேர்க்கக்கூடாது. அதேபோல் ராஜ், ரமணி போன்ற பெயர்களுக்கு முன்னாலும், சென்னை, மும்பை போன்ற ஊர் பெயர்களுக்கு முன்னாலும், english, தமிழ் போன்ற மொழி சம்பந்தப்பட்ட வார்த்தைகளுக்கு முன்னாலும், கிறிஸ்துமஸ், பண் தீபாவளி போன்ற பண்டிகை பெயர்களுக்கு முன்னாலும், கோல்டு, சில்வர் போன்ற உலோகங்களுக்கு முன்னாலும் எதுவும் சேர்க்கக்கூடாது. ஏயோ ஆண்டோ தியோ எதுவும் சேர்க்க கூடாது. இதே ஒரு உலோகத்தை பொருளாக மாற்றும் போது தி சேர்க்கலாம். கோல்டுக்கு தி சேர்க்கக்கூடாது. கோல்டு கப் என்ற பொருளுக்கு தி சேர்க்கலாம், தி கோல்டு கப். சில்வருக்கு தி சேர்க்கக்கூடாது. சில்வர் காயின், சில்வரால் உருவாக்கப்பட்ட காயின் என்பதற்கு முன்னால் தி சேர்க்கலாம். அதே போல் an hour, an honest boy, hour honest boy என்ற வார்த்தைக்கு முன்னால் அன் சேர்க்க வேண்டும். இது இந்த வவல்ஸ் வார்த்தையை முன்னால் உள்ள எழுத்துக்களை கொண்டு இல்லை இல்லாமல் ஹெச் என்ற வார்த்தையை கொண்டிருந்தாலும் இதனுடைய சவுண்ட் உச்சரிப்பு அவர் ஏ ஆ என்ற உச்சரிப்பு வருவதால் ஆன் சேர்க்க வேண்டும். இதேபோல் ஆனஸ்ட் என்ற வார்த்தைக்கு முன்னாலும் ஆன் சேர்க்க வேண்டும். இதேபோல் union, university, one rupee, European என்ற வார்த்தைகளுக்கு முன்னால் ஏ சேர்க்க வேண்டும். தி சேர்க்கக்கூடாது, ஏ சேர்க்க வேண்டும். ஏனென்றால் இது யூனியன் என்று ஊவை தழுவி வருவதில்லை. யூனியன் என்ற மெய் எழுத்தை தழுவி வருவதால் நாம் இதற்கு ஏ சேர்க்க வேண்டும். இன்றைய பாடத்தில் நாம் வவல்ஸ் சம்பந்தமாக கற்று தந்துள்ளோம். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks.